அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிலர் இறந்தவுடனே அவங்கள இந்த சமூகமும் மறந்துடும், இந்த உலகமும் மறந்துடும், கூட இருந்த உறவுகளும் மறந்துடும். ஆனால் ஒரு சில தலைவர்கள் வந்து காலங்காலமாக மக்களோட வாழ்வாங்க. அவங்க வாழறதுக்கான காரணம் என்னென்னா, அவங்க பேசப்பட்ட, அவங்களால சொல்லப்பட்ட சில கருத்துக்கள் வந்து காலம் கடந்தும் நிற்கும். இப்போது தந்தை பெரியாரை பற்றி நாம் சிந்திக்கணும்னா, 100 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஒரு மேடையில் சொல்கிறார், கன்னியாகுமரியில் இருக்கிற பார்ப்பனனுக்கு தேள் கொட்டினா காஷ்மீரில் இருக்கிற பார்ப்பனுக்கு வந்து துடிக்கும்னு சொல்கிறார். அவர் தான் முதல் முதல்ல 1925 வகுப்புவாத பிரதிநிதித்துவம் வேணும்னு சொல்கிறார், அதாவது இடஒதுக்கீடு வேணும்னு சொல்கிறார். அந்த இடஒதுக்கீடு வந்து ஒரு காலகட்டத்துக்கு மேலே எப்படி போச்சுன்னா, அதை நிறைவேற்றுறதுனால அவர் அன்னைக்கு காங்கிரஸ்லேருந்து வெளியில் வராரு. இன்னைக்கு 100 வருஷத்தை நம்ம கடந்துட்டோம். இன்றைக்கும் அந்த இடஒதுக்கீட்டுக்கான பிரச்சனையை RSS கும்பல் இந்த நாட்டை ஆண்டுகிட்டு, நாக்பூர் கூட்டம் இந்த நாட்டை ஆளும்போது 10 லட்சம் ரூபாய் ஏழைக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. எந்த விதமான கேள்வியுமே இல்லாமல் இந்த நாட்டுடைய உச்சநீதிமன்றமும் அதை ஏற்றுக்குது. அப்படின்னா தந்தை பெரியார் அவர்கள் 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சமுதாயத்தை பற்றி சிந்திக்கிறதுக்கான எவ்வளோ பெரிய விஷயத்தை யோசிச்சிருக்காருன்னு பாருங்களேன். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னு சொன்னால், தந்தை பெரியாருடைய பேர் சொல்லி ஆட்சி செய்கின்ற இந்த திராவிட மாடல் தான் அதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா முதல் இடஒதுக்கீடை கொண்டு வந்தது நீதி கட்சி தான். அதன் பிறகு தந்தை பெரியாரால் உருவாக்கப்பட்ட அண்ணா, தலைவர் கலைஞர், இன்னைக்கு தளபதி, பிற்படுத்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியலின சமூகத்தினர், இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமும் காரியமுமா இருக்கிறது தந்தை பெரியார் தான். ஏன்னா அவருடைய வழித்தோன்றலாக தான் நம்ம இன்னைக்கு இந்த ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கும் இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக சிலர் பேசுகிறாங்க. ஆனால் அதற்கான முழு முதல் காரணம் அப்படின்னா அது தந்தை பெரியார் மட்டும்தான். ஏன்னா அவர் பேசின அந்த இடஒதுக்கீடுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. 100 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்காரு. நம்ம இன்னைக்கு 2025 இருக்கிறோம். ஆனால் 1925 காங்கிரஸ் மாநாட்டில் அவர் இடஒதுக்கீடு கேட்கிறார். அப்படின்னா எவ்வளோ பெரிய சிந்தனை அது. இந்த மாதிரியான சிந்தனைகளால் தான் காலம் கடந்தும் சில பெரியவர்கள் வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி வாழ்கிற பெரியார் தான் நம்மளுடைய பெரியார். இந்த பெரியார் இல்லைன்னா தமிழ்நாட்டில் வந்து சமூக நீதி நிச்சயமாக இருக்காது, சமதர்மம் இருக்காது, மாநில உரிமை இருக்காது, மொழி உரிமை இருக்காது, இன உரிமை இருக்காது. எந்த உரிமையும் இல்லாமல் நம்ம ஒரு அனாதையாக இருந்திருப்போம். இன்னைக்கு 100 வருஷம் கழிச்சு இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்றாருல்ல, டெல்லிக்கு என்னைக்குமே தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு. அதுக்கு காரணம் பெரியார் போட்ட விதை. பெரியார் பேசாத விஷயங்கள் இல்லை, சொல்லாத விஷயங்கள் இல்லை. அவரை மாதிரி எதிர்காலத்தை சிந்திச்ச ஒரு ஞானியும் இல்லை. ஏன்னா அவர் மட்டும்தான் தமிழ்நாட்டை தலைநிமிர செய்தாருன்றதை நம்ம ஆணித்தரமாக இந்த நேரத்தில் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நன்றி.